என் இனிய காலை வணக்கம். இந்த பாட்டு மாரி நிறைய பேர் லைஃப்பில் நடந்திருக்குங்க, இப்பயும் நடந்துகிட்ருக்கோம். ரொம்ப பேருக்கு அந்த ஒரு இது ஒரு சைடு அது என்னன்னு தெரியல, அது நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். இந்த பாட்டு மாரியே தான் இருக்கும் அவங்களோட இதுவும். என் இனிய காலை வணக்கம். சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு தவிக்குது, கண்ணால தானே இந்த காதல் வளருது, இந்த காதல் வளருது. உள்ளமோ நினைக்குது உதடுதான் மறைக்குது, உள்ளமோ நினைக்குது உதடுதான் மறைக்குது. சொல்லாம தானே இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு தவிக்குது. மூடி வச்ச மொட்டு பூவுக்குள்ள வண்டு வந்தா வழி கிடைக்குமா? வண்டி நீதழ் மெற்று பட்டு விட்டால் முட்டி நீதழ் விட்டு கொடுக்குமே. பூனைக்கு மணிய கட்டுறது யாரு? இப்படியே இருந்தா முடிவென்ன கூறு? பெண்ணின் மழானோ அறிந்திடும் முன்னே இறங்கிட எனக்கும் தயக்கம். காந்தமதை கண்டா இரும்பது தானே இணைந்திட வருவது வழக்கம். சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு தவிக்குது. தினம் தினம் உன்னை பார்க்கையில மனம் விட்டு பேச துடிக்கிறேன். ஒரு கதை தானே நடக்குது, உள்ள கதை உள்ள முழிக்குது. பார்க்க வரும் முன்னே துணிவது இருக்கும், பக்கம் வந்த பின்னே வெட்கமது தடுக்கும். சிப்பிக்குள்ள முத்த போல நெஞ்சுக்குள்ள காதல மூடி மூடி வைப்பதும் ஏனோ, தொண்டை குழி வரைக்கும் அலையுது வார்த்தையும் வந்து வந்து திரும்புது ஏனோ. சொல்லாம தானே இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு தவிக்குது, கண்ணால தானே இந்த காதல் வளருது, இந்த காதல் வளருது. உள்ளமோ நினைக்குது உதடுதான் மறைக்குது, உள்ளமோ நினைக்குது உதடுதான் மறைக்குது. ஓ சொல்லாமத்தானே இந்த மனசு துவிக்குது, இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு தவிக்குது. இந்த மாதிரி தான் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க அந்த காலத்தில். இந்த காலத்தில் அப்படி தவிக்கிற மாதிரிலாம் யாரும் இருக்காங்களான்னு தெரியல. தேடி கண்டுபிடிக்கணும்.